அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயாவோட குரு வாழ்த்து படிச்சிடலாமா? மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடிகள் சரணம் சரணம் சரணம்.
ஐயா காலத்துல எங்க ஐயா இருந்து வழி நடத்தணும் சாமி எல்லாருக்கும்.
விழாது, விழாது சார், விழாது.
ஐயாக்கு அப்புறம் நீங்கள் தான் ஐயா எங்களை வந்து எங்களை வழி நடத்தி வைக்கணும் ஐயா.
உலக மக்கள் அனைவருக்குமே சொல்ல விரும்புகிறேன், எல்லா பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் சேர்த்துதான் இது.
சாமி ஓரம் பண்ணிக்காதீங்க.
பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சுவாமிகள் தான் நம்ம குரு. அவர் இடத்துல இருந்து நம்ம ஐயா தியாக ஐயா தான் வந்து நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்காரு. அந்த தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால நம்மளுக்கு இப்ப இருந்து நம்மளோட கடைசி நொடி வரைக்கும் தியாக ஐயா தான் நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கணும்னு நம்ம விருப்பப்படுறோம். அதனால இந்த மாலை மரியாதை பண்றோம். உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் சம்மதம் அப்படின்றத நீங்க தெரிவி தெரிவிக்கலாம்.
கரகோஷமே அதுக்கு சாட்சி.
எல்லாரும் கையை தூக்கி
ஆமா,
இந்த கர கரகோஷமே அதுக்கு சாட்சி. அப்புறம் என்ன தெரிவிக்கிறது?
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
நீங்க உங்க எல்லாருக்கும் சம்மதம்னா நீங்க கைத்தட்டல் மூலமா இந்த விருப்பத்தை சொல்லலாம். அதாவது தியாகையா வந்து ஒரு உருவமா தான் எங்க அடையாளமா இருக்காரு. அவருக்குள்ள இருந்து பேசுறது எல்லாமே நம்ம குரு தான் பேசுறாரு. அத நீங்க எல்லாம் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தியாகையா வந்து அவர் ஒரு அடையாளமா இருக்காருங்க. ஆனா நம்ம குரு தான் இருந்து அவருக்குள்ள இருந்து பேசுறதா நாங்க நினைக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் அதுதான் நினைக்கிறோம் நாங்க.
அவரோட வழிகாட்டுதல் எங்களுக்கு ரொம்ப நிம்மதியும் அமைதியையும் கொடுக்குது. இது ஒரு சொர்க்க பூமி, புனித பூமி. எல்லாரும் ஒவ்வொரு நொடியும் இந்த நினப்போட நம்ம இருக்கிறோம். ஐயாவோட நினப்புல உருகி இருக்கணும். நம்ம அப்பதான் நம்மளோட மனுஷ நிலைய இறைவன் நிலைய உணர முடியும். அதுக்கு நீங்க எல்லாரும் நல்லபடியா பாடம் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சாமி. ரொம்ப நன்றி.
ஆத்மசாமி ஐயாவை தான் நம்ம குருவா நினைச்சிருந்தோம். ஐயா மறைஞ்சிருந்து சில காரியம் செய்கிறாங்க. அடுத்து நமக்கு வழிகாட்டியா ஒரு தெய்வம் வந்திருக்காங்க. சிவனுக்கு பின்னால முருகன் நமக்கு வழிகாட்டியா வந்திருக்காங்க. அவங்கள தான் நம்ம குருவா நினைக்கணும் நினைக்கிறேன். ஆத்மா.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். உலக மக்களுக்கு அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஐயா நமக்கு குருவா இருந்து வழிகாட்டி வழி நடத்துறாரு. இங்க வந்தவங்கள அனைவரும் பாதி முக்கால்வாசி பேர் என்னன்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மரண தருவாயில் போயிட்டு தான் வந்து நம்ம ஐயா வழிகாட்டியில நம்ம வந்து நிக்கிறோம். இங்க இன்னைக்கு பாதி பேர் இங்க உயிரோட இருக்கோம்னா அதுக்கு ஐயா தான் காரணம். ஐயா தான் வந்து ஐயா வந்து நம்ம அனைவரும் நமக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சொர்க்க பூமி இவ்வளோ காலம் கஷ்டத்துல அந்த நஷ்டத்துல இருந்தோம். நம்ம இருந்தும் உத்தரவாதம் இல்லாம இருந்து ஐயாவுடைய பேச்சை கேட்டுதான் நம்ம இங்க வந்து ஐயா வழி நடத்துறபடி தான் நம்ம நடந்துட்டு இருக்கோம். இவ்வளோ காலம் ஐயா வழி நடத்திட்டு இருந்தாரு. அதுக்கு அடுத்து வழி நடத்துறது நம்ம தியாக ஐயா வந்து நமக்கு எல்லாருக்கும் வழி நடத்துறாரு. ஐயா எப்படி நம்மளை வழி நடத்துறாரு அதே போல தியாக ஐயா வழி நடத்துறாரு. இவ்வளோ சீடர்கள் இருந்தும் இவ்வளோ பக்தர்கள் இருந்தும் யாரும் நமக்கு வழி நடத்தல. பெரிய குருமார்களா இருந்திருப்பாங்க, எல்லாரும் வழி நடத்துறாங்க. தியாக ஐயா வழி நடத்துறாரு ஐயாவுக்கு அடுத்தது. இது ரொம்ப பெரிய அதிசயமா இருக்கு. ஐயா வந்து நம்ம கடவுளை நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. ஆனா இப்போ நம்ம நேரடியா நம்ம ஐயா மூலமாவும் தியாக ஐயா மூலமாவும் நம்ம கடவுளை நம்ம பார்க்கிறோம். நமக்கு ஒரு ஒரு கஷ்டம் நஷ்டம் நம்ம நினைச்சு பார்த்து உட்காரும் போதெல்லாம் இவங்க வழி நடத்துற போது நமக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்கு. உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே முக்கால்வாசி ஐயாவும் தியாக ஐயாவும் தான். ஆஹ் ரொம்ப ரொம்ப.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். நம்ம ஐயா வந்து அன்னைக்கே எனக்கு அப்புறமா இதை வந்து நம்ம தியாகசாமி தான் செய்வாருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால நம்ம தெய்வத்தோட வாக்கு என்னைக்குமே பொ- பொய்யானது கிடையாது. அந்த தெய்வத்தோட வாக்குனால்தான் நீ நம்ம மனசுல வந்து ஐயா முழுமையா நான் உட்கார்ந்து இருக்காருங்க. அதனால நம்ம குரு குரு சொன்ன வார்த்தை தான் இங்க நடக்கும். அவர் நினைக்கிறது மட்டும் தான் இங்க நடக்கும், வேற எதுவும் நடக்காது. நம்ம குரு நம்மளுக்கு ஒரு மெழுகு மாதிரி இருந்து தான் அழிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த கலையை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாருன்னா ஒரு பெருமையை காப்பாற்ற வேண்டியதுதான் இங்க இருக்கிற சீடர்களோட வேலை.
அவர் வந்து எவ்வளவு குருமார்கள் இருந்தாங்க, அவங்க எந்த சீடருக்கும் உபதேசம் கொடுக்கல. ஆனா நான் அழிஞ்சாலும் இந்த கலை மறையக்கூடாதுன்றது தான் ஐயாவோட உறுதியான வா- வாழ்க்கை. அதுபடிதான் நம்ம இருக்கணும். அதை தியாகசாமி கண்டிப்பா நடத்துவாருன்ற நம்பிக்கை எங்க எல்லாருக்கும் இருக்கிறதுனால தான் இது உங்ககிட்ட சொல்றோம். ஐயா எப்பவுமே சொல்லுவாரு, ஒரு ரம ராமகிருஷ்ணருக்கு வந்து ஒரு விவேகானந்தர் இருக்கிற மாதிரி எல்லா சீடர்களும் நம்ம ஐயாவுக்கு அந்த மாதிரி தான் இருக்கணும் நம்ம. அதனால என்னைக்குமே நம்ம எந்த எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஐயாவை வந்து விட்டுறக்கூடாது. ஆத் ஆத்மா நம்ம எல்லாருக்கும் ஆத்மா.
குரு ஸ்ரீ நித்யானந்தா சாமிக்கு அடுத்தபடியாக அவருடைய பிள்ளை ஸ்ரீ தியாக ஐயா, இல்லை ஐயா அவர் இன்னைக்கு குருவாக நாங்கள் எல்லாரும் நியமிச்சிருக்கிறோம்.
இல்லைன்னு சொல்லாதீங்க. அவர் என்னைக்குமே சொன்னதில்லை.
எங்கள் மனப்பூர்வமாக எல்லாருக்கும் ஆத்மா சாமி எல்லாருக்கும் ஆத்மா.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஸ்ரீ ஒன்றுமே பேச முடியல. பிரம்மஸ்ரீ நித்யானந்த குரு ஐயாவோட மாணவர்கள் நாங்கள்லாம். எனக்கு நான் அடிக்கடி சொல்லிக்குவேன், என்னோடய அப்பா அம்மா எனக்கு சொத்து வைக்கல, என் குரு எனக்கு கொடுத்துருக்கிறாரு சொத்து, எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு. இந்த சொர்க்கம்னா நம்ம அடிக்கடி சொல்லிக்குவோம். அந்த சொர்க்கம் நான் இன்றைக்கி இங்கே தான் பார்க்குறேன். நான் இங்கே வந்த பிறகு தான் பார்க்குறேன். அது எங்கள் குருநாதர் கொடுத்தது. அது வந்து எல்லா உழைப்பும் உழைச்சிட்டு அவர் இங்கேயே உட்காந்துக்கிட்டு தான் இருக்கார். அவர் சமாதி நிலையில் உட்காந்து அந்த ரெண்டரை வருஷமாக
ம் ம்
ரெண்டரை வருஷமாக வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாவே போயிட்டுருந்துச்சி.
ம்
இப்போ தெரியல, எல்லாம் தெரியாதவங்க குழந்தைங்கள்லாம் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் அங்கே நல்ல இது மே இது பண்ணின்னு போகிறாரு குருநாதர்.
சரி சரி.
எதிர்பார்த்ததை விட தியாக குரு, தியாகு ஐயா, தியாகு சாமி ஆச்சரியமாக இருக்குது. போயிட்டே இருக்குது, மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒன்றுமே புரியல, எல்லாமே நிறைவே நல்லா நிறைவாக பா நடந்துட்டுருக்கு. இதை விட வேறு ஆனந்தம் இல்லை. இதில் எந்த தடையும் வர்றதுக்கு யாரும் நினைக்கக்கூடாது. ரொம்ப வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதனால மனசு வந்து வேறு ஒன்றும் இல்லை. குருநாதர் நம்ம ஐயா தியாக ஐயா நம்மளை கொஞ்சம் வழி நடத்தி கொண்டு போவார். அதனால் எங்களோட எல்லா நம்பிக்கையும் குரு அவர் கூட எங்களது எங்களோட நம்பிக்கை இருக்கும். இந்த ஆன்மீக பயணம் இருக்கும். இந்த குருநாதர் எங்களுக்கு கொடுத்த சொத்துக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். ஆத்மா வணக்கம்.
அதாவது உலக மக்கள் அனைவருக்கும் சொல்லிக்கிறேன், நம்ம வந்து இங்க பாடம் வாங்கிட்டோம், நல்லா இருக்கும், நிம்மதியா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். இது நம்மளோட போயிடக்கூடாது. நம்ம வம்ச வழி வர ஜென்ரேஷன் எல்லாருமே இதை அனுபவிக்கணும். அப்படின்னா நம்ம தான் வந்து இந்த பிரம்மசூத்திர குழு அப்படின்ற இது நிர்வாக இதுவையே நம்ம கட்டி காப்பாற்றணும். எந்த பிரச்சனை எந்த நொடியுமே நம்ம வந்து இங்கே நிற்க தயாராக இருக்கணும். அதுதான் நம்ம வந்து இங்கே சேர்ந்து நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்கான ஒரு நன்றியாக இருக்கும். வேற எப்படியும் நம்ம நன்றியை தெரிவிக்க முடியாது இதில்.
உருவம் தான் நம்ம வெவ்வேறையா இருக்குமே தவிர நம்ம எண்ணம் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும், நம்ம உயிரெல்லாம் ஒன்றா தான் இருக்கும். உருவம் தான் தனித்தனியாக இருக்கிறோம் குடும்பத்துக்காக, மற்றபடி நம்ம எல்லாமே ஒரே குடும்பம் தான். அதனால வர வம்சாவளியும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இது நடந்துட்டு இருக்கு. இன்னும் மென்மேலும் வளரணும், உலக மக்கள் அனைவரும் வந்து இந்த நிம்மதியை அடையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் சாமி.
இதே நம்ம ஐயாவுடைய சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுடைய ஆசிரமம். நாம் எல்லாரும் யாரோட சீடர்கள்? நம்மளுடைய குருநாதர் யாரு? யாரோ கேட்கல சரியா? அவரை தவிர யாராவது குருநாதர் இருக்காங்களா? எல்லாரும் ஒரே கோசரம் சொல்றோமா? கருத்து வேறுபாடு உள்ளவங்க இங்க யாராவது இருக்கிறோமா? யாரும் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த பிறவியில எடுக்கக்கூடிய ஏழு ஏழு பிறவிக்கும் நம்முடைய குருநாதர் சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மட்டும்தான் நமக்கு குருநாதர். அதில் நாம் எல்லாரும் உறுதியாக இருக்கிறோம். இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கண்கூடாக பார்த்துருப்பீங்க. நாம் எப்பவும் போல தான் கிளாஸ் எடுக்க போகிறோம், எப்பவும் போல தான் உபதேசம் கொடுக்க போகிறோம். நாம் போய் இந்த நாள் நொடி வரைக்கும் யாருக்கிட்டையும் போய் சண்டை போட்டது இல்லை, அது நமக்கு அவசியமும் இல்லை. நாம் அந்த பாதையில் இல்லை, இது வரைக்கும் அன்பை மட்டும்தான் போச்சுக்கிறோம். அதனால தான் இன்ன தேதி வரைக்கும் நாம் ஒழுக்கமாகவும் அமைதியாகவும் நின்று போராட்டிக்கிட்டு தான் இருக்குமே தவிர யாருக்கிட்டையும் மல்லு கட்டவே இல்லை. எந்த விதமான சண்டையோ சச்சரவோ நம்ம போட்டதில்லை. இன்ன வரைக்கும் நாம் ஒதுங்கி தான் இருக்கிறோம். சரிங்களா? இப்போ எதுக்காக உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன்னா, இந்த நாள் வந்து நாம் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறோம், ஒன்றா இருக்கிறோம், நம்ம குருநாதர் கூட இருக்கிறோன்னு நாம் தெளிவாக நிற்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வித்தியாசங்கள் தெரியல, இன்னும் அந்த பழைய நிலையிலே நினச்சிக்கிறாங்க அவரு இவருன்னு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடந்து எவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் யாருக்கும் தெரியல. அதனால் இந்த நாளையாவது நீங்கள்லாம் உண்மைகளை புரிஞ்சு, என்னுடைய குருநாதர் யாருன்னு கேட்டால் ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன சொல்லணும்? இது எப்போவுமே இங்கே இருக்கிற எல்லாரும் மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாரும் இன்னிலிருந்து அதை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நாம் எல்லாரும் ஒரே குழு தான், அவருடைய சீடர்கள் மட்டும்தான். நாம் நாம் நல்லது நோக்கி போகிறோம், அன்பை நோக்கி பயணம் பண்ணுறோம், ஆன்மீகத்துக்கு அடையாளமாக இருக்கணும்னு போ நடந்துட்டு இருக்கோம். உண்மையை மட்டும்தான் பேசுகிறோம், சத்தியத்தில் நிற்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சரிங்களா? யார் மனசையும் வேதனைப்படுத்தணுன்றது நம்ம நோக்கம் இல்லை. அதுக்காக நாம் இங்கே வரவும் இல்லை, யாரை பற்றியும் நம்ம பேச போகிறதும் இல்லை. நாம் நம்மளுடைய கொள்கைகளை உறுதியாக இருக்கணுன்றது நாங்கள் மட்டும் இருந்தால் போதாது, சீடர்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். எதையுமே பகுத்து பார்க்க தெரிஞ்சிருக்கணும். யார் சரி யார் தப்புன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இது தப்புன்னு அங்கேருந்து விலகிறதுக்கு முயற்சி பண்ணணும், முயற்சியில் விலகி நிற்கணும். இது உண்மைன்னா அந்த உண்மை கூட இருந்து தோளோட தோள் நின்று நிற்கிறதுக்கு நம்மளுடைய அந்த உறுதியை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அது சொல்லுலையும் செயல்லையும் அது நிச்சயமாக தெரியணும். நாம் யார் கூட இருக்கிறோம், யாருக்காக இருக்கிறோன்றது கண்டிப்பாக நாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இப்போ இருக்கிறோம். ஏன்னா இது ஒரு அமைதியான இடமா இருந்தது, எப்பவுமே எதிர்காலத்துலையும் இருக்கும். இது தற்காலிகமாக ஏற்பட்ட ஒரு இக்கட்டு தான், இது இப்படி நிரந்தரமாக இருக்க போகிறது இல்லை. அப்போ இந்த இக்கட்டை நினச்சி யாரும் வருத்தப்பட வேணாம். இது எல்லாம் ஒரு நாள் நல்லபடியாக மாறும். திரும்பவும் நாம் பழையபடி சந்தோஷமாக இந்த ஆசிரமத்தில் வந்து நிம்மதியாக பாடம் பண்ணி அன்பாக இருந்து இந்த ஆன்மீக சொற்பொழிவுலேருந்து உபதேசங்கள் வாங்குறதுலேருந்து சிறப்பாகவே நடக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நாங்களும் எடுக்கிறோம். அந்த முயற்சிகள் எல்லாத்துக்கும் நீங்கள் எப்போவுமே எங்களுக்கு பக்க பலமாக இருக்கணும். ஏன்னா இது யாரோ நிர்வாகம் பண்ணுறவங்க பண்ணினுங்கிற விஷயம்பா அப்படின்ற விஷயம் இல்லை. யாராக இருந்தாலும் சீடர்கள் இல்லாமல் யாரும் கிடையாது. அந்த உன் ஆ பக்தர்கள் இல்லாமல் கோயில் இருக்குமா? இருக்காது இல்லையா? உறுப்பினர்கள் இல்லாமல் கட்சியே இருக்காது. அப்போது ஒரு ஆன்மீகம் செயல்படணும்னா சீடர்கள் அவசியம். அதுவும் நம்ம பிரம்மசூத்திர குழு சீடர்கள் வந்து இந்த உலகத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய சீடர்கள். அவங்க இது வரைக்கும் எந்த சண்டைக்கும் போனதில்லை, எந்த தகராறுக்கும் போனதில்லை. ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் அமைதியான முறையில தான் இது வரைக்கும் நம்ம பயணம் பண்ணின்னு இருக்கிறோம். அது இனி வரக்கூடிய எல்லா காலத்திலும் அது தொடர்ந்து நடக்கணும், நடக்கும். இது நானும் நம்புறேன், நீங்களும் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லுங்க. நம்ம எல்லாரும் எப்படி இருப்போம்? அமைதியாக இருப்போம். அந்த அமைதியை தவிர நமக்கு வேற ஒன்றும் தேவையும் இல்லை. ஏன்னா மற்ற எல்லாமே ஒரு நாள் கொல்ல போயிடும். இன்னைக்கு என்கிட்ட பலம் இருக்குது, பணம் இருக்குதுன்னு நான் யார் வயிற்றுல ஒன்றும் அடிக்கலாம். எவ்வளோ நாளைக்கு என்னால் அடிக்க முடியும்? பணமும் பலமும் இருக்கிற வரைக்கும் தானே அடிக்க முடியும். இதெல்லாம் நிரந்தரமாக நின்று யாராவது வந்திருக்காங்களா இந்த உலகத்தில்? ஒருத்தர் கூட கிடையாது. வரலாறு நாம் திரும்பி பார்த்தோம்னா எந்த பலசாலியும் இந்த உலகத்தில் எதையும் சாதிச்சதே கிடையாது. ஆனால் அன்பால ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் அன்பால நின்ன கூட்டம் மட்டுமே வரலாறு முழுக்க நிலைச்சி நின்று இருக்குது. அதை நாம படிக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். நம்முடைய ஆசிரமம் நிலைச்சி நிக்கணும்னா எது வேணும்? பலம் தேவையில்லை, பணம் தேவையில்லை, பதவி தேவையில்லை. என்ன தேவை? அன்பு. இந்த அன்புன்ற ஒரு அடிப்படை கட்டுமானத்து மேலதான் நம்முடைய ஆசிரமத்தை நம்முடைய குருதேவர் நிர்மாணிச்சிருக்கிறார். அது ஆயிரம் சோதனைகள் வரும், ஆயிரம் தடுமாற்றங்கள் வந்தாலும் நம்மளுடைய மனசுல இருந்த அந்த அன்பையோ அந்த இரக்க குணத்தையோ யாராலையும் கொண்டு போக முடியாது. அதனால தான் இன்ன வரைக்கும் நாம நம்ம முகம்லாம் பார்த்தோன்னா எப்படி இருக்கு?
மனசுல ஆயிரம் வேதனைகள் இருக்கும், இருந்தாலும் நாம் அதை வெளிக்காட்டாம அடுத்து அடுத்து போகணுன்ற எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். அது நாங்கள் மட்டும் இருக்கிறதில்ல, இங்கே இருக்கிற எல்லாரோட மனக்கவலையும் நமக்கு என்னன்னு புரியும். ஆனாலும் நாம் எல்லாரும் நம்மளோட குருதேவர் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுக்கான கொண்டு வருவார். அந்த முடிவு கூடிய சீக்கிரம் வரும். அந்த நம்பிக்கையில தான் நாம் தொடர்ந்து நடைபெறும். நாம் எல்லாரும் இப்போ ஒன்று கூடுகிற இந்த நாளில் நாம் அந்த உறுதியான ஒரு நிலையில ஒன்றா நிற்கணும். சரிங்களா? யாராவது கோபமாக பேசினால் கூட யாரும் கலங்க வேண்டாம். நாம் அப்படியே கோவப்படணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. எல்லாரும் அமைதியாக இருப்போம். சரிங்களா? சரிங்களா? நல்லது.